இலங்கை சிறைகளில் இருந்து விடுதலை செய்யப்பட்ட ஐந்து தமிழக மீனவர்களும் தனி வாகனம் மூலம் ராமேஸ்வரம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். கடந்த மார்ச் பதினாறாம் தேதியன்று எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி ஆரோக்கிய சுகந்தன், இஸ்ரேல் ஆகியோருக்கு சொந்தமான இரண்டு விசைப்படகுகளை இலங்கை கடற்படையினர் பறிமுதல் செய்து படகிலிருந்து இருபத்தி ஓரு மீனவர்களை கைது செய்தனர். இதில் அந்தோணி என்ற மீனவர் இரண்டாவது முறையாக சிறைப்பிடிக்கப்பட்டதால் ஆறு மாதம் சிறை தண்டனை ஊர்காவல் நீதிமன்றத்தால் அளிக்கப்பட்டு கொழும்பில் உள்ள வெலிக்கடை சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். அவரது தண்டனை காலம் நிறைவடைந்ததை தொடர்ந்து விடுதலை செய்யப்பட்ட அந்தோணி மற்றும் நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி விடுதலை செய்யப்பட்ட புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த நான்கு மீனவர்கள் என மொத்தம் ஐந்து பேரும் கொழும்பு விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்டு வியாழக்கிழமை இரவு சென்னை வந்தடைந்தனர். தொடர்ந்து ஐந்து மீனவர்களும் தனி வாகனம் மூலம் ராமேஸ்வரம் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு காலை அழைத்து வரப்பட்டனர்.